மாறன் சார் வணக்கம் சார். இன்றைக்கி நம்ம மன்னார்குடி ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் ஒரு ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக நம்ம இங்கே வந்திருந்தோம். இங்கே வந்ததில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆன்லைனில் சர்வே நம்பர் வந்து நம்மளுக்கு காமிக்கலன்னு அது ஒரு நியூஸ் சொன்னாங்க. அந்த சர்வே நம்பர் பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தாறு பி ஆறு A one A one A one A இந்த சர்வே நம்பர் வந்து நம்மளுக்கு ஆன்லைனில் காமிக்கல. டோக்கன் போடுறதுக்கு அந்த ஒரு இஷ்யூவாக இருந்தது. இங்கே நேரில் வந்து நம்ம ச ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து பார்த்தோன்னா அவங்களுக்கும் ஆன்லைனில் காமிக்கலன்னாங்க. சரி, இப்போ அதை எப்படி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு அடுத்த ஸ்டெப்பு நம்ம எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா எஸ்ஆர் லாகின் அதில் போய் நம்ம அந்த சர்வே நம்பர் அதை அப்டேட் பண்ணோன்னா நம்ம ரிஜிஸ்டர் பண்ண முடியும்னு அப்படி ஒரு வழி சொன்னாங்க. இப்போ அந்த வழியில் நான் செக் பண்ணும்போது அவங்க அப்டேட் பண்ணிட்டாங்க. அதை அப்டேட் பண்ணால் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அது அடுத்த நாள் தான் நம்மளுக்கு சர்வே நம்பர் காமிக்குன்னு இந்த ஒரு அப்டேட் கொடுத்தாங்க. அதை நம்ம பண்ணி நம்ம செக் பண்ணி பார்த்தோன்னா அதுவும் அடுத்த நாளைக்கு கன்ஃபர்மேஷனாக பண்ண முடியுமா முடியாதான்னு சொல்லலை அவங்க. அது ஒரு இக்கு வச்சு தான் சொன்னாங்க. இப்போ இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இப்போ நம்ம இதுதான் சார் நீ வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இது கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள் sir. Okay, thank you sir. அப்புறம் வணக்கம் சார். இது வந்து மெயின் ப்ராப்ளம் வந்து என்னென்னா, பார்ட்டி வந்து சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, வெக்கேஷனுக்கு வந்திருக்காங்க. ஒரு ஒரு வாரம் தான் வந்தாங்க. இப்போ அவங்களுக்கு ஃபைனல் நாளைக்கு அவங்களுக்கு மதியம் டிக்கெட் போட்டுட்டாங்க. அவங்க இன்றைக்கி நம்ம ரெஜிஸ்டர் பண்ண முடிஞ்சால் இல்லை அதிகபட்சம் நாளைக்கு காலையில் பதினோரு மணிக்குள்ளே முடித்தா மட்டும்தான் அந்த ரெஜிஸ்டர் பண்ண முடியும். அப்படி பண்ண முடியலன்னா அவங்க பணத்தை ரிட்டன் கேட்டு கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க சார். இப்போ ஆல்ரெடி அவங்க கொடுத்த அட்வான்ஸ்னு பார்த்தீங்கன்னா கம்மி தான். இப்போ நம்மளோட சொந்த செலவில் எடுத்து நம்ம பத்திரம் எல்லாம் ரெடி பண்ணியிருக்கோம் ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா வரைக்கும். இப்போ இது கொஞ்சம் இந்த சிக்கலில் இருக்குது. இது மட்டும் கொஞ்சம் பார்த்து எனக்கு உடனே நடவடிக்கை எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சார். நன்றி, வணக்கம் சார்.